பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே குமாரமங்கலம் கருப்பண்ணசாமி கோவிலில் ஆறாம் ஆண்டு பால்குட ஊர்வலம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் குமாரமங்கலம் ஊராட்சி குமாரமங்கலம் கொடுங்கால் வடிகால் வாய்க்கால் கரை மைதானத்தில் கருப்பண்ணசாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் குமாரமங்கலம் கோவில் பூசாரி அருண் பௌர்ணமி மற்றும் அமாவாசை அன்று அருள் வாக்கு சொல்வது வழக்கம். தமிழகத்தில் திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சை, சேலம், ஈரோடு, திண்டுக்கல், கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டத்திலிருந்து பக்தர்கள் அருள்வாக்கு கேட்டு செல்கின்றனர். ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை அன்று காலை குமாரமங்கலம் கொடுங்கால் வடிகால் வாய்க்கால் பாலத்தில் இருந்து பால்குடம், தீர்த்தக்குடம், அக்னி சட்டி அளவு எடுத்தும் மற்றும் குழந்தைகளை தொட்டில் சுமந்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். அந்த வகையில் காலை ஆறாம் ஆண்டாக பால்குடம், தீர்த்தக்குடம், அக்னி சட்டி அளவு குத்தி குழந்தைகளை தொட்டியில் சுமந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த ஊர்வலம் முக்கிய வீதி வழியாக மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக சென்று பின்னர் கருப்பண்ணசாமி கோவிலில் வந்தடைந்தது. தொடர்ந்து கருப்பண்ணசாமிக்கு பாலை ஊற்றி சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து மதியம் கருப்பணசாமி, வேம்படி கருப்பசாமிக்கு சந்தன காப்பு அலங்காரம் நடந்தது. அதன் பின் கோவில் பூசாரி அருண் அருவாள் மேல் ஏறி நின்று பக்தர்களுக்கு அருள் வாக்கு கூறினார். இந்த சிறப்பு அபிஷேக ஆராதனை நிகழ்ச்சியில் தமிழகத்தில் இருந்து பல மாவட்டத்தைச் சேர்ந்த பக்தர்கள், சுற்றுப்பகுதி பொதுமக்கள்.